அவர்களே அனைவருக்கும் வணக்கம். Mrs Raman in iniya kanitham மேக்ஸ் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நான் உங்கள் மிஸ்ஸஸ் ராமன். இப்போ நம்ம பார்க்க போகிறது பயிற்சி ஒன்று புள்ளி நாலில் உள்ள ஏழாம் கணக்கு.
கீழே கொடுக்கப்பட்ட ஒவ்வொரு சார்பும் இருபுற சார்பா இல்லையா, உன் விடைக்கான காரணத்தை கூறு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ரெண்டு சப்டிவிஷன் கொடுத்துருக்காங்கப்பா. இருபுற சார்பு அப்படின்னா நமக்கே தெரியும். இருபுற சார்புனா அது ஒன்றுக்கு ஒன்றான மற்றும் மேல் சார்பு. ஒன்றுக்கு ஒன்றான சார்பாகவும் இருக்கணும், மேல் சார்பாகவும் இருக்கணும். அப்படி இருந்தால் தானே அது வந்து இருபுற சார்பு. இப்போ வந்து நம்ம ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன் எடுத்துக்குவோம். இது வந்து ஒன்றுக்கு ஒன்றான சார்பாகவும் மேல் சார்பாகவும் இருந்தால் இது வந்து இருபுற சார்பு அப்படின்னு சொல்லி எழுதிடலாம். வந்து F is a mapping from R to R அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆர் என்றால் மெய்யெண்கள், ரியல் நம்பர்ஸ்னு அர்த்தம். இப்போ மெய்யெண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மெய்யெண்கள் என்ற அந்த கணத்துக்குள்ள நமக்கு வந்து minus number, plus number, zero, பின்னம், தசமம், விகிதமுறு எண்கள், விகிதமுறா எண்கள், எல்லா எண்களுமே அதுக்குள்ள அடக்கம். அப்ப இது போய்கிட்டே இருக்கும். இங்க வந்து நான் வந்து ஒரு முழு எண்களை மட்டும் எடுத்துக்கிறேன்ப்பா. முழுக்கள் மட்டும் நம்ம இங்க எடுத்திருக்கோம். இதுல பின்னம், தசமம், விகிதமுறு எண்கள், விகிதமுறா எண்கள் எல்லாமே இதுக்குள்ள அடக்கம்ப்பா. நம்ம வந்து நம்ம கணக்கு செய்யறதுக்கு ஏதுவா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முழுக்களை மட்டும் எடுத்திருக்கோம். முழுசு முழுசா இருக்கிற நம்பர் மட்டும் எடுத்திருக்கோம் அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆக்சுவலாக இங்கே மைனஸ் ரெண்டு மைனஸ் ஒன்னா இங்கே இங்கே இதுக்கு இடையில வந்து மைனஸ் ஒன்று புள்ளி ஒன்று, ஒன்று புள்ளி ரெண்டு, ஒன்று புள்ளி மூணு அது மாதிரி இந்த ரெண்டு நம்பருக்கு இடையிலே எண்ணற்ற எண்கள் இருக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு இரண்டு எண்களுக்கு இடையிலன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எண்ணற்ற எண்கள் இருக்கு. அது எல்லாமே இதுல அடங்கும். எல்லாத்தையும் நம்மளால எழுத முடியாதுன்றனால நம்ம வந்து இந்த மாதிரி முழுமையா இருக்கக்கூடிய முழுக்களை மட்டும் நம்ம எடுத்துக்கிறோம். பொதுவா இங்க ஆர் டு ஆர்னா என்ன அர்த்தம்னா இந்த கணத்துல உள்ள உறுப்புகளை இந்த கேள்வியில பிரதியிடுவோம்ப்பா. கிடைக்கிற விடை வந்து இந்த கணத்துக்குள்ள இருக்கும். நமக்கு வந்து இங்க உதாரணத்துக்கு ஒரு அஞ்சு நம்பர் எடுத்திருக்கேன். நீங்க எந்த நம்பர்னாலும் எடுத்துக்கலாம். இங்க எக்ஸட்ராவுக்கு வந்து இதுக்கு அடுத்து இங்க தொடர்ந்து போயிட்டே இருக்கும், இங்கிட்டு தொடர்ந்து போயிட்டே இருக்குன்னு அர்த்தம். இப்ப நீங்க எந்த நம்பர்னாலும் எடுத்துக்கலாம். நான் வந்து கொஞ்சம் எளிமையா இருக்கட்டும் சின்ன நம்பரா எடுத்திருக்கேன்ப்பா. எஃப் ஆஃப் எக்ஸுக்கு பதிலாக இப்போ மைனஸ் ரெண்டுன்னு போடுங்க. இப்போ ரெண்டு இன்ட்டு மைனஸ் ரெண்டு பிளஸ் ஒன்று இது மாதிரி வருமா? இந்த ரெண்டு குறியீடு பக்கத்தில் வரக்கூடாது, அதனால பிராக்கெட் போட்டுக்கிறோம். இப்போ இது ரெண்டையும் பெருக்குங்க. ரெண்டு எண்களை பெருக்கணும் அப்படின்னா முதலில் அவற்றின் குறியீடுகளை பெருக்கிருங்க. பிளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் ஈரெண்டா நாலு. இப்போ மைனஸ் நாலுன்னு வருதா? மைனஸ் நாலு பிளஸ் ஒன்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா மைனஸ் மூணு என்று கிடைக்கும். நெக்ஸ்ட் எஃப் ஆஃப் அடுத்த எண் போடுங்க, மைனஸ் ஒன்று. அப்போ ரெண்டு இன்ட்டு மைனஸ் ஒன்று ப்ளஸ் ஒன்றுன்னு வரும். ரெண்டு இன்ட்டு மைனஸ் ஒன்று பெருக்குனீங்கன்னா மைனஸ் ரெண்டுன்னு வரும்ப்பா. மைனஸ் ரெண்டு ப்ளஸ் ஒன்று அப்படின்னா மைனஸ் ஒன்று. வெவ்வேறு குறியீடுகளாக வந்துருச்சு அப்படின்னா கழித்து பெரிய எண் குறியீடு போடணும்ப்பா. அப்போ மைனஸ் ஒன்றுன்னு கிடைக்கும். நெக்ஸ்ட் எஃப் ஆஃப் ஜீரோன்னு போட்டுக்கலாம். F of zero equal to ரெண்டு இன்ட்டு ஜீரோ ப்ளஸ் ஒன்று. ரெண்டு இன்ட்டு ஜீரோ அப்படின்னா ஜீரோவே தான். ஜீரோ ப்ளஸ் ஒன்றுனா ஒன்றுன்னு தான் வரும். நெக்ஸ்ட் எஃப் ஆஃப் ஒன்று. அப்போ ரெண்டு இன்ட்டு இந்த இதில் பிரதிடுறோம், ரெண்டு இன்ட்டு ஒன்று ப்ளஸ் ஒன்று. இந்த எக்ஸுக்கு பதிலாக மட்டும் ஒன்றுன்னு போட்டு மற்றதெல்லாம் அப்படியே வச்சுக்கிறோம். ஓ ரெண்டா ரெண்டுன்னு வரும். ரெண்டு ப்ளஸ் ஒன்று மூணு.
நெக்ஸ்ட் எஃப் ஆஃப் ரெண்டு அப்படின்னு போட்டிங்கன்னா ரெண்டு இன்ட்டு ரெண்டு ப்ளஸ் ஒன்று, ரெண்டு இன்ட்டு ரெண்டுனா நான்கு, நான்கு ப்ளஸ் ஒன்றுனா ஐந்து. இது மாதிரி இது போய்கிட்டே இருக்கும். இங்கே நம்ம வேற வேற எண்கள் கொடுக்க கொடுக்க இந்த இது போய்கிட்டே இருக்கும். நம்ம வந்து இதோட நிப்பாட்டிக்கலாம். அம்புக்குறி படம் வந்து வரைஞ்சி இது வந்து என்ன வகையான சார்பு அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம்ப்பா. இங்கே வந்து ஆர் டு ஆர் அப்படின்னு தானே சொல்லியிருக்காங்க. F is a mapping from R to ஆர்னு சொல்லியிருக்கனால இந்த நீள்வட்டமும் ஆர், இந்த நீள்வட்டமும் ஆரே தான். இதுக்குள்ள என்னென்ன உறுப்புகள் வரும் அப்படின்னா இது வரைக்கும் நீங்க என்னென்ன எண்கள்னு படிச்சிருக்கீங்களோ அது எல்லாமே மெய்யெண்கள் தான்ப்பா. பிளஸ் நம்பர்ஸ் படிச்சிருப்பீங்க, மைனஸ் நம்பர்ஸ், ஜீரோ, பின்னம், தசமம், விகிதம் முறு எண்கள், விகிதம் முறா எண்கள் என்னென்னவோ படிச்சிருப்பீங்க. அது எல்லாமே வந்து மெய்யெண்களுக்குள்ளதான் அடங்கும். அப்போ அவ்வளோ நம்பரையும் நம்மளால இந்த நீள்வட்டங்களுக்குள்ள வந்து அடக்கிட முடியாது. அதனால நம்ம எடுத்துக்கிட்ட நம்பர்ஸை மட்டும் நம்ம எழுதிக்குவோம். இது இந்த மாதிரி மேலே போய்கிட்டே தான் இருக்கும். மைனஸ் ரெண்டு, மைனஸ் ஒன்று, ஜீரோ, ஒன்று, ரெண்டு கீழே போய்கிட்டே இருக்கும். அதே மாதிரி மேலே போய்கிட்டே இருக்கும். நமக்கு இங்கே வந்து வர்ற நம்பர்ஸை மட்டும் எழுதிக்கோங்க. இந்த சைடு உள்ள நீள்வட்டத்துக்கு மைனஸ் மூணு, மைனஸ் ஒன்று, ஒன்று, மூணு, அஞ்சு எக்ஸட்ரா. இப்போ இதுக்கு இடையிலையுமே நிறைய நம்பர்ஸ் இருக்குதுப்பா. இதுக்கு இடையில உள்ள நம்பருமே நம்ம எழுதலை, இதுக்குள்ளே இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம புரிஞ்சுக்குவோம். இப்போ வந்து இது அம்புக்குறி படம் மூலமாக இணைச்சிடலாம். மைனஸ் ரெண்டையும் மைனஸ் மூணையும் கனெக்ட் பண்ணிடுங்க. மைனஸ் ஒன்று, அதுக்கு இந்த சைடு நிழல் உரு வந்து மைனஸ் ஒன்னே தான். ஜீரோவும் ஒன்றும் ஜாயின் பண்ணிடுங்க. ஒன்று மூணு ரெண்டு அஞ்சு. நீங்கள் எப்போ அம்புக்குறி படம் வரைகிறதா இருந்தாலும் இந்த கோடை வந்து நீங்கள் ஸ்கேல் வச்சு போடுங்கப்பா, நீட்டாக இருக்கும். இது வந்து எஃப் என்ற சார்பு குறிக்கிறனால இந்த அம்புக்குறிக்கு மேலே வந்து நம்ம எஃப்னு போட்டுக்கிறோம். இப்போ பாருங்க, ஒரு எண் ஒரு எண்ணோடு மட்டுமே கனெக்ட் ஆயிருக்கு. இங்கே உள்ள ஒவ்வொரு முன் உருவுக்கும் இங்கே தனித்தனியான நிழல் உருக்கள் இருக்கின்றன. எனவே இது வந்து ஒன்றுக்கு ஒன்றான சார்புப்பா. மேலும் இங்கே ஜோடியின்றி எந்த உறுப்புமே தனித்து இல்லை, அதனால இது வந்து மேல் சார்பும் தான். இப்போ வந்து உங்களுக்கு குழப்பமா இருக்கும். இங்கே தான் நிறைய உறுப்புகள் வந்து ஜோடி இல்லாம தானே இருக்கு. இங்கே எக்ஸட்ரான்னு பா பார்க்கும்போது இங்கே நிறைய எண்கள் இருக்குது தானே, அப்போ அதெல்லாம் ஜோடியின்றி தானே இருக்கு. இப்போ இங்கே மைனஸ் மூணுக்கும் மைனஸ் மூணு ஒன்றுக்கும் இடையிலேயே மைனஸ் ரெண்டு வரும், அதுக்கு ஜோடி இல்லாம தானே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க யோசிக்கலாம்ப்பா. நம்ம வந்து இங்கே வெறும் ஐந்தே ஐந்து எண்கள் எழு எழுதுனனால தான் இங்கே இடைப்பட்ட எண்களுக்கெல்லாம் இந்த பக்கமா முன் உரு இல்லையே அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தோணும். இது அப்படி கிடையாது. இங்க வந்து நம்ம இன்னும் நீங்க வெவ்வேறு எண்கள் எடுக்க எடுக்க இங்க உள்ள எல்லா எண்ணுமே இதற்கான ஜோடியாக அமைஞ்சிரும், அதாவது இதற்கான நிழல் உருவா அமைஞ்சிரும்.
உங்களுக்கு வந்து ஒரு வேளை இது லாஜிக்காக இல்லை அப்படின்னு தோணுச்சுன்னா இன்னும் கிளியராக கூட பார்க்கலாம்ப்பா. இப்போ வந்து நமக்கு f of x equal to ரெண்டு எக்ஸ் ப்ளஸ் ஒன்றுன்னு கொடுத்துருக்காங்களா? இந்த எஃப் ஆஃப் எக்ஸ் அப்படியே ஒய்ன்னு எடுத்துக்கோங்க. Y equal to two x plus one. இதிலிருந்து எக்ஸுக்கு வந்து மதிப்பு கண்டுபிடிங்க. எக்ஸுக்கு மதிப்பு கண்டுபிடிச்சோம்னா இந்த ப்ளஸ் ஒன் எங்கிட்டு கொண்டு வாங்க. அப்போ y minus one equal to two எக்ஸ்னு ஆகும். இதிலிருந்து எக்ஸுக்கு தான் மதிப்பு வேணும். அப்போ எக்ஸ் ஈக்குவல் இந்த ரெண்டை இங்கிட்டு கொண்டு வந்தீங்க அப்படின்னா ஒய் மைனஸ் ஒன்று பை ரெண்டு.
அப்படின்னு கிடைக்குமா? இப்போ இதில் பார்த்தீங்கன்னாப்பா ஒய்க்கு பதிலாக நீங்கள் என்ன மதிப்பு கொடுத்தாலும் எக்ஸ் ஆனது மெய் மதிப்பாக இருக்கணும், மெய் எண்ணா இருக்கணும். அதாவது ஆர் டு ஆர் அப்படின்னா எக்ஸின் மதிப்பும் மெய்யெண்ணா இருக்கணும், ஒய்யின் மதிப்பும் மெய்யெண்ணா இருக்கணும் அப்படின்னு அர்த்தம்ப்பா. இப்போ வந்து நம்ம ஒய்க்கு பதிலாக எந்த நம்பர் நீங்கள் போட்டு பாருங்க, எக்ஸ் வந்து ஒரு ரியல் நம்பர், மெய்யெண்ணா தான் இருக்கும். மெய்யெண் அப்படின்றது என்னன்னா plus number, minus number, zero, பின்னம், தசமம், இது வரைக்கும் நீங்கள் படித்தது எல்லாமே மெய்யெண்கள் தான். அப்போ ஏதோ ஒரு நம்பர் நம்ம படித்த நம்பருக்குள்ளே தானே வரும், ஏதோ ஒரு மெய்யெண் தானே வரும். மெய்யெண் தவிர வேறு எதுவும் நம்பர் இருக்கா அப்படின்னு யோசிச்சிங்கன்னா மெய்யெண்கள் தவிர கற்பனை எண்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குப்பா. இல்லை சிக்கல் எண்கள் அப்படின்னு கூட இருக்கு. அதை பற்றி நம்ம லெவன்த்தில் படிப்போம். அதாவது ரூட்குள்ள குள்ள மைனஸ் வந்துருச்சு அப்படின்னா அது வந்து மெய்யெண் கண்டிப்பாக கிடையாதுப்பா, அது வந்து சிக்கல் எண்கள்னு வந்துடும், இல்லை கற்பனை எண்கள்னு நம்ம டென்த்லேயே நம்ம பின்னாடி படிப்போம். இங்கே வந்து அது மாதிரி ரூட் எதுவுமே இல்லை பாருங்களேன். அப்போ நீங்கள் ஒய்க்கு பதிலாக எந்த நம்பர் கொடுத்தாலும் எக்ஸின் மதிப்பு வந்து மெய்யாக தான் இருக்கும். அதே மாதிரி நீங்கள் எக்ஸுக்கு பதிலாக நீங்கள் என்ன நம்பர் கொடுங்க, ஒய்யின் மதிப்பு மெய்யெண். அப்போ நம்ம இங்கே என்ன நம்பர் கொடுத்தாலும் அதற்கான விடை வந்து இங்கே இருக்கும். அதனால வந்து இங்கே உள்ள எல்லா எண்ணுக்கும் இங்கே ஜோடி இருக்கிறதா தான் அர்த்தம். அதாவது எல்லா முன் உருவுக்கும் நிழல் உரு இருக்கிறதா தான் அர்த்தம். அதனால வந்து இது வந்து மேல் சார்பு தான்ப்பா. எனவே இது வந்து ஒன்றுக்கு ஒன்றான சார்புன்னு தான். ஏன்னா ஒரு எண் ஒரு எண்ணோட மட்டுமே கனெக்ட் ஆயிருக்கு. அதோட ஜோடியின்றி இந்த பக்கம் வந்து ஜோடியின்றி எதுவும் தனித்து இல்லை. அதாவது இங்கிட்டு வந்து முன் உரு இல்லாம எந்த நிழல் உருவும் தனியா இல்லை. எனவே இது ஒன்றுக்கு ஒன்றான மற்றும் மேல் சார்பு. எனவே இது என்ன சார்புனா இருபுற சார்பு. நெக்ஸ்ட் சப்டிவிஷன் பார்த்துடலாம். F is a mapping from R to R ஆனது f of x equal to மூன்று மைனஸ் நான்கு எக்ஸ் ஸ்கொயர். இப்போ இது வந்து ஒன்றுக்கு ஒன்றான சார்பு மற்றும் மேல் சார்பா அப்படின்னு பார்க்கலாம். அதாவது இருபுற சார்பான்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு அர்த்தம் வந்து ஒன்றுக்கு ஒன்றான மற்றும் மேல் சார்பு. ஆர் என்ற கணமானது மைனஸ் ரெண்டு மைனஸ் ஒன்று ஜீரோ ஒன்று ரெண்டு எக்ஸட்ரா அப்படி போய்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கலாம்ப்பா. இங்கேயும் இதுக்குள்ளேயும் இப்போ இதுக்குள்ளேயும் தசமம் பின்னம் விகிதம் முறா எண்கள் எல்லா எண்களுமே இதுக்குள்ளேயும் அடக்கம்ப்பா. இப்போ இங்கே எக்ஸுக்கு பதிலாக பிரதியிடலாம். எக்ஸுக்கு பதிலாக மைனஸ் ரெண்டு அப்படின்னு போடுங்க. இப்போ இங்கே வந்து மூன்று மைனஸ் நான்கு இன்ட்டு மைனஸ் ரெண்டு the whole ஸ்கொயர்னு வரும். இப்போ மூணு மைனஸ் நான்கு இன்ட்டு மைனஸை ஸ்கொயர் பண்ணால் ப்ளஸ் ரெண்டை ஸ்கொயர் பண்ணிங்கன்னா நான்கு என்று தான் கிடைக்கும். இப்போ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம பெருக்கலை தான் செய்யணும்ப்பா. மூணுலேருந்து நாலை கழிச்சிடக்கூடாது. நான்கு இன்ட்டு நான்குனா பதினாறு, மூன்று மைனஸ் பதினாறு என்றால் மைனஸ் பதிமூன்று என்று கிடைக்கும். நெக்ஸ்ட் வந்து எஃப் ஆஃப் மைனஸ் ஒன்றுன்னு பிரதியிடுங்க. அப்போ மூணு மைனஸ் நான்கு இன்ட்டு மைனஸ் ஒன்று ஹோல் ஸ்கொயர் இருக்கனால ஹோல் ஸ்கொயர். அப்போ மூன்று மைனஸ் நான்கு இன்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்கொயரை தான் நீக்கணும். மைனஸை ஸ்கொயர் பண்ணால் ப்ளஸ் ஒன்றை ஸ்கொயர் பண்ணால் ஒன்னே தான் ஈக்குவல் டு மூன்று மைனஸ் நான்கு இன்ட்டு ஒன்றுனா நான்குன்னு தான் அர்த்தம். இப்போ மூன்று மைனஸ் நான்கு மைனஸ் ஒன்று என்று கிடைக்கும். நெக்ஸ்ட் எஃப் ஆஃப் ஜீரோன்னு பிரதியிடுங்க. இங்கே உள்ள அடுத்தடுத்த எண்கள் அப்படியே நம்ம எக்ஸுக்கு பதிலாக பிரதியிடுவோம்.
இது மாதிரி இன்னும் இங்கிட்டு வந்து நமக்கு கீழே போய்க்கிட்டே இருக்கும்பா. நம்ம வந்து ஒரு அஞ்சு நம்பரோட மட்டும் நிப்பாட்டிக்கிறோம். இப்போ இதுக்கு அம்புக்குறி படம் வரைவோம். இப்போ வந்து நம்ம ரெண்டு நீள்வட்டங்கள் வரைஞ்சிட்டோம்ப்பா. நமக்கு வந்து F is a mapping from R to R அப்படின்னு தானே கொடுத்துருந்தாங்க. அப்போ இந்த நீள்வட்டமும் ஆரை குறிக்கும், இந்த நீள்வட்டமும் ஆரை குறிக்கும். அதாவது இங்கே ஆறின் உறுப்புகள் எழுதணும், இங்கே ஆறின் உறுப்புகள் எழுதணும். ஆர் என்பது மெய்யெண்கள். மெய்யெண்கள் அப்படின்னா நம்ம ப இது வரைக்கும் நம்ம படிச்சிருக்கிற எல்லா நம்பருமே ரியல் நம்பர்ஸ் தான்ப்பா, மெய்யெண்கள் தான். அது அத்தனையும் நம்மளால் இதுக்குள்ளே எழுதிட முடியாதுன்றதுக்காக நம்ம வந்து எக்ஸுக்கு பதிலாக என்ன மதிப்பு எடுத்துக்கிட்டோமோ அதை மட்டும் நம்ம எழுதிக்க போகிறோம். மைனஸ் ரெண்டு, மைனஸ் ஒன்று, ஜீரோ, ஒன்று, ரெண்டு எக்ஸட்ரா போய்கிட்டே இருக்கும். இங்கே வந்து நமக்கு வரக்கூடிய ஆன்சர்ஸ் மட்டும் எடுத்துக்கலாம்ப்பா. இப்போ பார்த்தீங்களா, இதான் வந்து நம்ம கால்குலேஷனுக்கு ஆன்சராக வந்திருக்கு. இந்த ஆன்சர்ஸ் எல்லாத்தையும் வந்து நம்ம ரெண்டாவது நீள்வட்டத்தில் எடுத்துக்கலாம். வந்து இதுக்கு கீழே மைனஸ் ஒன்று, மைனஸ் பதிமூணு வந்துருந்துச்சுப்பா. அது வந்து நம்ம எழுதலை, ஏன்னா அது வந்து நம்ம ஏற்கனவே எழுதிட்டோம். ஏற்கனவே எழுதின நம்பர் வந்து திரும்ப எழுதக்கூடாது. இது வந்து கணங்கள் மாதிரி தான்ப்பா. ஒரு நம்பர் வந்து ஒரு தடவை தான்ப்பா வரணும். ஒரு ஒரு தடவை எழுதுனா போதும், திரும்ப வந்தால் அது எழுத வேண்டியதில்லை. இப்போ வந்து நம்ம இதை ஜாயின் பண்ணிடலாம். மைனஸ் ரெண்டுக்கு வந்து இந்த பக்கம் என்ன ஆன்சர் கிடைச்சது நமக்கு? மைனஸ் பதிமூணு கிடைச்சிச்சு. அப்போ அதை ரெண்டையும் ஜாயின் பண்ணிடுங்க. மைனஸ் ஒன்றுன்னு போடும்போது நமக்கு விடையும் வந்து மைனஸ் ஒன்றுனே கிடைச்சது. அதனால மைனஸ் ஒன்று மைனஸ் ஒன்று ஜாயின் பண்ணிடுறோம். ஜீரோன்னு போடும்போது நமக்கு விடை வந்து மூணு கிடைச்சது. அப்போ ஜீரோவும் மூணும் ஜாயின் பண்ணிடுங்க. அப்புறம் ஒன்றுன்னு பிரதியிடும்போது நமக்கு மறுபடியும் மைனஸ் ஒன்னே தான் விடையாக கிடைச்சது. அதனால ஒன்னையும் மைனஸ் ஒன்னையும் ஜாயின் பண்ணிடுறோம். ஜாயின் பண்ணிட்டு ஏதாவது ஒரு இடத்துல இது மாதிரி அம்புக்குறி போட்டுக்கோங்கப்பா. அப்புறம் ரெண்டுன்னு பிரதியிடும்போது நமக்கு விடை மறுபடியும் மைனஸ் பதிமூணு தான் கிடச்சிச்சு. அப்போ ரெண்டையும் மைனஸ் பதிமூணையும் ஜாயின் பண்ணிடுறோம். இப்போ இதிலிருந்து இது வந்து ஒரு இருபுற சார்பா அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கணும். இருபுற சார்பு அப்படின்னா ஒன்றுக்கு ஒன்றான மற்றும் மேல் சார்பா இருக்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா மைனஸ் ரெண்டும் மைனஸ் பதிமூணோட தான் கனெக்ட் ஆயிருக்கு, ரெண்டும் மைனஸ் பதிமூணோட தான் கனெக்ட் ஆயிருக்கு, மைனஸ் ஒன்றும் மைனஸ் ஒன்னோட தான் கனெக்ட் ஆயிருக்கு, ஒன்றும் மைனஸ் ஒன்னோட தான் கனெக்ட் ஆயிருக்கு. அப்போ இது வந்து பலவற்றிற்கு ஒன்றான சார்பு. இது வந்து ஒன்றுக்கு ஒன்றான சார்பே இல்லை, ஒன் ஒன் ஃபங்க்ஷனே கிடையாது. ஒன்றுக்கு ஒன்றான சார்பா இருந்தாதான் அடுத்து அது மேல் சார்பா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அது இருபுற சார்பா இல்லையான்னு சொல்லலாம். இது ஒன்றுக்கு ஒன்றான சார்பாவே இல்லை, அதனால வந்து இது கண்டிப்பாக இருபுற சார்பு இல்லை. நம்ம விடை மட்டும் எழுதிடலாம். அவ்வளோதான். நன்றி மாணவர்களே.